கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா இப்போ நபியை வந்து அல்லாஹ் தேர்ந்தெடுக்கும்னு சொன்னால் எந்த நாட்டில் இருந்து வந்தாலும் தேர்ந்தெடுத்திருக்கலாம். இந்தியாவிலேருந்து தேர்ந்தெடுத்திருக்கலாம், ரஷ்யாவிலேருந்து தேர்ந்தெடுத்திருக்கலாம், ஏன் இன்னைக்கு வல்லரசாக இருக்குல்ல அமெரிக்கா, அங்கேயும் தேர்ந்தெடுத்திருக்கலாம். இல்லை யூதர்கள் விரும்பி கொண்டிருந்தார்களே, தங்களுடைய அந்த இனத்திலிருந்து தான் ஒரு இன்னொரு கடைசியாக வரக்கூடிய தூதரும் வர வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அரபுகள்லேருந்து வந்துட்டாங்க இவங்க அப்படிங்கிறதுனால தான் யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொள்ள அவர்களுடைய மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை, மனம் வெறுத்தது. நம்ம இனத்திலிருந்து தான் கடைசி இறை தூதரும் வருவார் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அல்லாஹ் வந்து அரபுகள்லேருந்து தேர்ந்தெடுக்கிறான். எதற்காக தேர்ந்தெடுக்கிறான்? ரொம்ப முக்கியமானது வந்து இன்னைக்கு Middle East அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மத்திய கிழக்கு. நீங்கள் வந்து கூகுளில் போய் அந்த மத்திய கிழக்கு அப்படின்னு போட்டீங்கன்னாலே பூமி உருண்டை இருக்குது பார்த்தீங்களா? பூமி உருண்டையில் வந்து நடுவில் அப்படி பச்சை கலராக வரும். சென்டராக பார்த்தீங்கன்னா பச்சை கலராக இருக்கும். இதான் Middle East, மத்திய கிழக்கு அப்படின்னு பேர். அப்போ இந்த மத்திய கிழக்கு வந்து அரசியல் ரீதியாகவும் சரி, புவியியல் ரீதியாகவும் சரி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க காலத்துல ஷாமுக்காக துவா செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாமுக்கு நீ பறக்கச் செய்வாயாக அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யமனுக்கு நீ பறக்கச் செய்வாயாக. இதெல்லாம் எங்க இருக்கு? ஷாமு, யமன் இதெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட்ல தான் இருக்கு. மத்திய கிழக்கு பகுதிகளில் தான் இது இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்குல தான் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் சி என்று சொல்லப்படக்கூடிய செங்கடல் பகுதி, வணிக தொடர்புகள், அதாவது எண்ணெய் ஏற்றுமதிக்கான முக்கியமான பகுதியாக திகழக்கூடியது அந்த செங்கடல். அதே மாதிரி வளைகுடா, அந்த வளைகுடாவில் இருக்கக்கூடிய ஹெர்முஸ்ங்கக்கூடிய அந்த கடல் பகுதி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புவியியல் ரீதியாக ரொம்ப முக்கியமான பகுதிகள். அப்போ அல்லாஹ் என்ன பண்றான், இதை வந்து யார் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த உலகையே ஆள முடியும். அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் என்ன பண்றான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரபுகள்லேருந்து அந்த மிடில்